புடிச்சாலும் புடிச்சான் புளியங்கொம்ப புடிச்சான் அப்படின்னு எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் காத்திருந்து செங்கோட்டையன் அப்படின்ற அதிமுகவின் பெரிய ஒரு தூணாக இருந்த, சொல்லப்போனா கொங்கு பெல்ட் இருக்குல்ல, கொங்கு பெல்ட், அதன் தளபதியாக இருந்த திரு செங்கோட்டையனை காத்திருந்து தூக்கியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனா அவர் பேர் ரூட்டு தலை. அது ஏன் அவருக்கு அந்த பேர் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பின்னாடி சொல்லுவோம். இப்பொழுது திரு செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் விஜய் அவர்கள் முன்னணியில சேர்ந்திருக்கிறார். இந்த செங்கோட்டையன் வருகை தவெகவுக்கு எத்தகைய பலனை தரப்போகுது, எவ்வளவு பலமா இருக்க போகுது, அதுபோக இது வந்து அதிமுகவுக்கு எத்தகைய பின்னடைவு ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது இந்த 2026 எலெக்ஷனை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு டீட்டெயிலாக டீகோடிங்காக பார்க்க போறோம். நான் உங்கள் Young Thatha. செங்கோட்டையன் யார்? இந்த செங்கோட்டையன் எங்கிருந்து வந்தார்? செங்கோட்டையன் முதல்ல திமுகவில் இருந்தார். யாரு கூடனா எம்ஜிஆர் கூட. எம்ஜிஆர் 1972 பிரிச்சுக்கிட்டு வந்தார்ல திமுகவில இருந்து, அன்னைக்கு எம்ஜிஆர் கூடவே திரு செங்கோட்டையன் அவர்களும் வந்தார். அதற்கு பிறகு 1977 முதல்ல எம்ஜிஆர் தலைமையில அவரும் அந்த ஏரியா கோபிச்செட்டிப்பாளையத்தில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுறார். அதே மாதிரி இன்றைய தொட்டு அவர் 8 முறை எம்எல்ஏ இருந்திருக்கிறார். அவ்வளவு ஒரு பழுத்த அரசியல்வாதி. அதாவது 1972 இருந்து இவர் அதிமுக இருந்து நீக்கப்பட்டாரா எடப்பாடி அவர்களால். அதற்கு முன்னாடி வரைக்கும் இவர் ஒரு பெரிய அதிமுக விசுவாசி. ஏன்னு சொல்லப்போனா எம்ஜிஆர் இருந்த காலத்தில் எம்ஜிஆர் கூட பயணித்தார். அதற்கு பிறகு ஜெயலலிதா கூட பயணித்தார். அதுக்கு பிறகு ஓபிஎஸ் கூட பயணித்தார். அதுக்கு பிறகு சின்னம்மா கொஞ்ச நாளைக்கு இருந்தாலும் அன்னைக்கு சின்னம்மா கூட பயணித்தார். அதற்கு பிறகு எடப்பாடி கூட பயணித்தார். இப்படி யார் தலைமையில் இருக்கிறாங்களோ, யார் கட்சியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கிறேன்னு மிகப்பெரிய விசுவாசியாக இருந்தார். அது மட்டும் இல்லாம எத்தனையோ தலைவர்கள் அதிமுக இருந்த தலைவர்கள் கழக குரலை எழுப்பியிருக்காங்க பல காலமா. ஆனால் அந்த செங்கோட்டையன் அப்படின்ற நபர் இது வரைக்கும் எந்த ஒரு கழக குரலையும் ஏற்படுத்த முடியாது. எது கட்சியின் தலைவரோ, எது கட்சிக்கு சிறந்ததோ, எது கட்சிக்கு நல்லதோ நான் அதை பின்பற்றினேன், என்னுடைய கட்சி தலைவர் யாரை பின்பற்றோ நான் அவரை பின்பற்றுறேன் அப்படின்னு தலைமைக்கு விசுவாசமாக இருந்த திரு செங்கோட்டையன் அவர்களை கடந்த முறை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியின் பொறுப்பிலிருந்து மட்டுமல்லாமல் அடிப்படை உறுப்பினரிருந்து நீக்கிறார். அதற்கு என்ன காரணம்? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடந்த காலங்களில் பல பேரை நீக்கியிருக்கிறாங்க. அந்த நான் லிஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீ கேட்டிங்கன்னா அதிமுக இன்னைக்கு இவ்வளவு வலுவிழந்திருக்கு, அதுக்கு முக்கிய காரணம் அப்படி ஏன்னு கேட்டிங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சி பொறுப்புக்கு வந்தார்ல தலைவராக, அதிலேருந்து இன்று தொட்டு எத்தனை பெரிய தலைவர்களை தூக்கியிருக்காங்க. அதிமுகவின் முகமாக இருந்த எத்தனையோ தலைவர்களை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலேருந்து நீக்கியிருக்கிறார். அதுக்கு அவர் பல காரணம் சொல்ல, இது கட்சி கட்டுப்பாடு மீறிட்டார். சொல்ல போனீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதாவெல்லாம், ஜெயலலிதா அவர்கள் அசிங்க அசிங்கமாக பேசின, எதிர்கட்சியில் இருந்துகிட்டு பேசின எத்தனையோ தலைவர்களை உள்ளே எடுத்து தனக்கு அதிமுக இருந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி திரு எம்ஜிஆர் அவர்கள் மீது ஆட்சியில் இருக்கும்போது தன் கட்சி நபர்களே, தன் கட்சியில் உள்ள எம்பிக்களே போய் ஆளுநர்கிட்ட வந்து ஊழல் குற்றச்சாட்டை கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட நபர்களை கூட திரு எம்ஜிஆர் அவர்கள் தன்னோட சேர்த்துக்கிட்டார் பிறகு காலகட்டங்களில். ஆனால் அது எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன பண்றாருன்னா, நான் சொல்றேன் சட்டம் அப்படின்ற முதல்ல என் கட்சி ஏன் உன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி நீ வெளில போனாலே உன்னை தூக்கிடுவேன் அப்படின்னு இதுக்காக மொத்தம் 14 அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களை திரு எடப்பாடி பழனிசாமி அவர் தூக்கியிருக்காரு. நான் வேணா சொல்றேன், அவர் அதாவது கட்சி பொறுப்புக்கு வந்து பிறகு அவர் யார் யாரெல்லாம் தூக்கியிருக்காருன்னு சொல்றேன், அது உங்களுக்கு பெரிய ஷாக்கா இருக்கும். அதாவது சின்னம்மா சசிகலாவாக முத முதல்ல இந்த இதில் தூக்குறாங்க. அதுக்கு பிறகு டிடிவி தினகரன், அதுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்தை நிற்கிறாங்க, அதுக்கு பிறகு KC Palaniswami, Vaithilingam, KCD Prabhakar, Pugazhendhi, அதுக்கு பிறகு OP Ravindranath, Manoj Pandian, Panruti Ramachandran. Panruti ராமச்சந்திரன்லாம் பழுத்த அரசியல்வாதி, அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருந்த ஒரு நபர். அன்வர் ராஜா, மருது அழகராஜ், தற்போது செங்கோட்டையன், வெல்லமண்டி நடராஜன், இதை மாதிரி அதிமுகவுடைய பலமா இருந்த தூணா இருந்த, அதாவது ஜெயலலிதா அவர்கள் தோத்த காலத்துல இவர்களெல்லாம் பக்கபலமாக இருந்தார். எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிற சேகர் பாபுவாக இருந்தாலும் சரி, KV வேலா இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் அதிமுகவில் ஜெயலலிதா கூட இருந்தவர்கள். அதெல்லாம் வந்து ஒரு கஷ்டகாலம் வரும்போது ஜெயலலிதா அம்மையாரை விட்டுட்டு அவங்கெல்லாம் திமுகவுக்கு போனாங்க. ஆனால் இந்த நபர்களெல்லாம் எப்படி எப்படி ஒரு மோசமான சுச்சுவேஷன் வந்தாலும், ஜெயலலிதா அவர்கள் தோத்து போன சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, ஜெயலலிதா இறந்த பிறகு கூட இவர்களெல்லாம் அதிமுகவை பாதுகாக்கணும், காப்பாற்றணும் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தவங்க. அவருடைய ஒரே ஒரு நோக்கம் தான், கட்சி வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு, அதனால இந்த இடத்துல வந்து கட்சி இணைப்புங்கிறது மிக முக்கியமா இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சசிகலா சில பேரோட பிரிச்சுட்டு போயிட்டாங்க. நீங்க அவர் கட்சியில நீக்கினது பிறகு சசிகலா ஆதரவாளர் தனியா போயிட்டாங்க, அது பிறகு ஓபிஎஸ் ஆதரவாளர் தனியா போயிட்டாங்க, டிடிவி தினகரன் அவரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அவரு தனியா போயிட்டாரு. இப்ப நீக்கப்பட்ட 14 பேர் அவரவருடைய ஆதரவாளரோட தனித்தனியா போயிட்டாங்க. அப்படி இருக்கையில இந்த 2026 எலெக்ஷனை அதிமுக எப்படி கையாள போகிறது அப்படிங்கிற பயம் அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு, அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இருக்கு. அதனால அவர் ஏற்கனவே ஒரு 4 பேர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு, நம்ம பிரிந்தவர்களையெல்லாம் நம்மளாம் சேர்க்கணும், அப்பதான் கட்சி ரொம்ப வலுவா இருக்கும். இந்த 2026 எலெக்ஷனை வந்து இந்த அதிமுகவோட நம்ம போய் சந்திச்சோம்னா கண்டிப்பா தோல்வி தான் சந்திப்போம். அதனால வந்து மீண்டும் நம்ம வந்து அந்த கட்சியிலிருந்து பிரிந்த நபர்களை நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதையெல்லாம் பழனிசாமி அவர்கள் கேட்குற மாதிரி இல்லை. என்னை மீறி போயிட்டியா, நான் உன்னை கட்சியிலேருந்து நீக்குவேன், என் பேச்சை கேட்கலையா உன்னை கட்சியிலேருந்து தூக்குறன்ற அந்த அராஜக போக்குனால இன்னைக்கு அதிமுக இந்த லெவலில் இருக்கு. இன்னைக்கு வந்து கூட்டணியில என்டிஏ கூட்டணியில இருக்கிறாங்க. அதிமுகவை நம்பி யாராவது ஒரு ஆள், ஒரு கட்சி, சரி தேமுதிகவா இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன மதிமுக, சின்ன சின்ன கட்சி ஏதாச்சும் ஒரு கட்சி வருதா? ஏன் வரல? ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு அதிமுக வலு இழந்து இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியுது. அதுல போயிட்டு முழுக போற கப்பல்ல நான் ஏன் போய் வெளியே இருக்கணும் அப்படிங்கிற மனநிலை எல்லாருக்கும் வருது. அப்படியாக இன்னைக்கு செங்கோட்டையனை கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி தேவர் ஜெயந்தி அன்னைக்கு டிடிவி தினகரன் ஓபிஎஸ் கூட இவர் போய் சேர்ந்துருன்னு அன்னைக்கு அஞ்சலி செலுத்தினார், மரியாதை செலுத்தினார் தேவர் அவர்களுக்கு அப்படிங்கிறத போட்டோவில் நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு அவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே அவர் நீக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவர் எங்க போவார் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது போக அவர்களெல்லாம் வயசாயிட்டு இதுக்கு பிறகு என்ன பண்ண போறாரு, பேசாம அரசியல் விட்டு விலகலாம் அப்படின்னு அதிமுகவை சேர்ந்த எத்தனையோ தலைவர்கள் பத்திரிகையாளர்கள் அவரை நக்கல் பண்ற மாதிரி துணியில பேசினாங்க. ஆனா அவர் ஒரு சிறப்பான முடிவு எடுத்திருக்கிறார். தவெக ஏன்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் விசுவாசி. அவர் போயிட்டு எல்லாரும் மாதிரி நானும் திமுகவில் போய் சேர்றேன். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நிறைய பேர் போய் திமுகவிலேருந்து சேர்ந்தாங்க, அதிமுகவில இருந்து. அப்படி அவரால் சேர முடியாது. ஏன்னு கேட்டால் அவர் கட்சியின் விசுவாசி. என்னுடைய கட்சி, நான் தலைவராக ஏற்றுக்கொண்ட திரு எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்த கட்சி இது, திரு அம்மையார் அவர்கள் வளர்த்த கட்சி, அந்த கட்சியை விட்டுட்டு என்னால் வந்து திமுகவுக்கு போய் சேர முடியாது அப்படின்னு இன்னைக்கு ஒரு மிக சரியான முடிவெடுத்து தவெகவுக்கு போய் சேர்ந்திருக்கிறார். இத்தகைய செங்கோட்டையன் வருகை தவெகவுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்கும், எத்தனைப்பட்ட பலத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நீங்களாம் அந்த KGF 2 அப்படின்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்துல இந்த ராக்கி பாயோட ஆட்கள்லாம் போட்டு அடிச்சு துவம்சம் விடுவாங்க. நம்ம ராக்கி பாய்க்கோட கையெல்லாம் அடிபட்டுருக்கும். அந்த சமயத்தில் தன்னுடைய வீரர்களுக்கு வந்து எப்படி பயிற்சி கொடுக்குறதுன்னு தெரிய தெரியாது. அப்போ ஏற்கனவே ஆண்டுகிட்டு இருந்த அந்த இடத்துல உள்ள ஒரு பாதுகாவலன் தளபதியா இருக்கக்கூடிய வானரம் அப்படின்னு ஒரு ஆள் இருப்பான். அவன் வந்து அந்த கோட்டையை பாதுகாப்பான். அவனை ஜெயிலேருந்து கொண்டாந்து துப்பாக்கியை கொடுத்து என்னோட ஆட்களுக்கு நீ வந்து ட்ரைனிங் கொடு அப்படிம்பாரு. அதுக்கு பிறகு ராக்கி பாய் சொன்னதுக்கு பிறகு அந்த வானரம் அந்த ராக்கி பாயோட ஆட்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு பிறகு அந்த ராக்கி பாய் பெரிய அளவில் வருவார். அதே மாதிரி இன்னைக்கு துவண்டு கிடக்கிற அந்த தவெக தோழர்களுக்கு இந்த வானரம் மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வந்து பயிற்சி கொடுத்து அவருடைய வழிகாட்டலின்படி ஒரு அனுபவமிக்க ஒரு மிக சிறந்த ஒரு அரசியல்வாதி, அவரை மாதிரி ஒரு ஆள் விஜய் கூட இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு தவெகவில் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு நிர்வாக பொதுக்குழு உறுப்பினராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் அதுபோக கொங்கு மண்டலத்தோட பொறுப்பாளராக இன்னைக்கு பதவி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மிக சிறப்பாக செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா திரு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் அதுபோக எம்ஜிஆர் அவர்களுக்குமே சரி, பிரச்சாரத்தின் போது அவருடைய பிரச்சார வியூக வகுப்பாளராக இருந்தார். எங்கெங்க போகணும், எங்க நின்று பேசணும், எந்தெந்த இடத்துல பேசணும் அப்படின்ட்டு மிக வியூகங்களை வகுத்து கொடுத்தவர் திரு செங்கோட்டையன். அதுபோக எந்தெந்த இடத்துல நின்று எப்படி பேசணும், நம்மளுடைய ஆட்கள் யாரு, அதிமுகவோட அங்கே உள்ள பெரிய பெரிய ஆட்கள் யாரு, அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு அவர்களுக்கு நம்ம மரியாதையை வாங்கி கொடுத்ததும் சரி, திரு செங்கோட்டையன் மிகப்பெரிய பங்காற்றிருக்கிறார் அதிமுகவில். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் வருகை தவெகவுக்கு மிகப்பெரிய எழுச்சியா இருக்கும். ஏட்டா அனுபவம் மிக்க ஆட்கள். ஏன்டா இன்னைக்கு அந்த கூட்டம் தவெகவுடைய கூட்டம் கட்டுக்கடங்காத ஒரு கூட்டமாக இருக்கிறது, இளைஞர் கூட்டமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்ட கட்டுக்கடங்காத கூட்டத்தை திரு செங்கோட்டையன் மாதிரியான அனுபவமிக்க ஆட்கள் அந்த வழி நடத்தும் போது இன்னுமே சிறப்பாக இருக்கும். அதுபோக அரசியல் எவ்வளோ இடர்பாடுகள் இருக்கும். நீங்க சொன்னீங்கன்னா நீங்க கரூர் செம்பேடு நடக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக தவெகவின் அனுபவமின்மை காரணம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லியிருந்தோம். அதுவும் உண்மையும் கூட. ஒரு அனுபவமிக்க ஒரு செங்கோட்டையன் மாதிரி ஒரு ஆள் அங்கே இருந்திருந்தா அன்னைக்கு கரூர் செம்பேடு நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துக்கு நம்ம போக முடியாது, இவ்வளவு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். அப்படி அனுபவம் இல்லாத ஆட்கள் அங்கே இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு செங்கோட்டையன் மாதிரி ஒரு ஆள் அங்கே போனா, தவெகவுக்கு போனால் அது மிகப்பெரிய எழுச்சியா இருக்கும். அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலத்தின் பொறுப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. கொங்கு மண்டலத்தின் அங்கே பகுதி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தொடங்கி கரூர், நீலகிரி அந்த ஏரியா மொத்தம் ஒரு 60-65 தொகுதிகளை நோய் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 60 தொகுதிகளின் பொறுப்பாளராக இன்றைக்கு வந்து திரு செங்கோட்டையன் பொறுப்பேற்றிருக்கிறார். அப்படி இருக்க பட்சத்தில் எலெக்ஷன் வர சமயத்தில் இந்த 60 தொகுதியில குறைஞ்சபட்சம் ஒரு 25-30 தொகுதிகள்லாம் நீங்க ஜெயிச்சு கொண்டு வாங்க அப்படின்னா, இன்னைக்கு 20-30 தொகுதி அவர் ஜெயிச்சு ஒரு வேளை கொண்டு வந்துட்டாருன்னா இன்னைக்கு எப்படிப்பட்ட களம் அப்படி இருக்கும், தொங்கு சட்டமன்றம் அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு விஜய் அவர்களால் ஒரு 30 தொகுதி கையில் வச்சிருந்தாருன்னா அதிமுகவும் திமுகவும் பிரிச்சுட்டு போனா இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு 30-35 தொகுதியோட நிற்கிறார். இல்லை இன்னும் ஒரு சில 40 தொகுதியில் அவர் வென்று கொடுத்துட்டார் அப்படின்னு வச்சிங்களேன், யார் முதலமைச்சர் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல திரு விஜய் இருப்பார். அதே இடத்துல எனக்கு இந்த போஸ்டிங்கை கொடுங்க, இல்லை எனக்கு துணை முதல்வர் பதவியை கொடுங்க அப்படின்ட்டு கூட விஜய் கேட்கலாம். இல்லை ஒருவேளை முதல்வர் பதவியில் வகிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கூட இது ஏற்படுத்தி கொடுக்கலாம். இதே மாதிரி திரு செங்கோட்டையன் மட்டும் கிடையாது, இந்த செங்கோட்டையன் வருகை அதிமுகவில இருந்து இன்னும் பலதரப்பட்ட தலைவர்களை கொண்டு வருவதற்காக மிக ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்திருக்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா திரு செங்கோட்டையன் மாதிரி இன்னும் அதிமுகவோட ஓரம் கட்டப்பட்ட தலைவர்கள் நிறைய இருக்கிறாங்க. Not only AIADMK, இன்னைக்கு வந்து திமுகவிலையும் கூட பிஜேபியிலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் அப்படின்னு பல கட்சிகளில் ஓரம் கட்டப்பட்ட பல தலைவர்கள் விஜயின் கண்ணசைவுக்காக காத்திருக்கிறார்கள். எப்படா அந்த விஜய் அவர்கள் உத்தரவு கொடுப்பார், நம்ம போய் சேரலாம் அப்படின்னு. இன்னைக்கு திரு செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்திருப்பதுங்கிறது பல பேருக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு, நம்மளும் போகலான்னு. இன்னைக்கு செங்கோட்டையனுக்கு திரு விஜய் அவர்கள் ஒரு பொறுப்பை கொடுத்து கொங்கு மண்டல ஒரு தளபதியை நியமிச்சிருக்கிறார். இன்னைக்கு கொங்கு மண்டலத்துக்கு அவர் தலைவர். இதே மாதிரி இன்னைக்கு டெல்டாவுக்கு ஒரு ஆள், அதே மாதிரி திரு ஓபிஎஸ் அவர்கள் இது வரைக்கும் வந்து இதே மாதிரி விஜயின் வருகைக்காக இல்லை விஜயின் அசைவுக்காக காத்து கொண்டு இருக்கலாம். அவர் அப்படி சொன்னா அந்த மதுரை, தேனி அந்த பக்கத்துல ஒரு 25-30 சீட்டு இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்கிட்ட ஏற்கனவே சுயேட்சையாக நின்று 3 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார் திரு ஓபிஎஸ். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் நாளை விஜயோட சேர்ந்தா நான் வந்து மதுரை, தேனி, கம்பம் அந்த ஏரியாவில் ஓட்டுலாம் நான் வாங்கி தரேன் அப்படின்னு இன்னைக்கு ஒரு நாள் சேர்ந்தா, அப்போ ஏற்கனவே கொங்கு, அங்கே கிழக்கு தெற்கு பக்கம், இந்த பக்கம் டெல்டா பக்கம்னு ஆரம்பிச்சா குறைஞ்சபட்சம் ஒரு 80-90 தொகுதிகளை அசால்ட்டா ஒரு பெரிய கூட்டத்தை வச்சு விஜய் அவர்களால் கவர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பெரிய அளவுல தவெக தொண்டர்களிடம் நம்ம பார்க்கப்படுது. இன்னும் வருங்காலங்களில் எப்படிப்பட்ட எத்தகைய தலைவர்கள் தவெகவை நோக்கி படையெடுக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இது போக திரு காளியம்மாள், நாகப்பட்டினத்தை சார்ந்த ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி இருந்த காளியம்மாள் வருகை இன்னும் கூடிய விரைவில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவரின் வருகை நாகப்பட்டினம் தொகுதியில வந்து அவங்க ஒரு மீனவ சமூகத்தை சேர்ந்தவங்க. இப்ப அவங்க அங்க என்னன்னா ஒட்டுமொத்த மீனவ சமூகத்தின் ஓட்டுகளையுமே ஈஸியா கவரக்கூடியவர், ஏற்கனவே நல்ல பேச்சாளர். இப்படி பலதரப்பட்ட கட்சியிலிருந்து தவெகவை நோக்கி படையெடுக்க ஒரு கூட்டமே காத்திருக்கு. வருங்காலங்களில இன்னும் இன்றைய வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் வருகை தவெகவுக்கு மிகப்பெரிய பலமா இல்லை, எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இது போக அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய அடி. அதிமுக வந்து 2026 தேர்தலில் இது போக இன்னும் இருக்கிற 6 மாத காலத்துக்குள்ள அதிமுக இருந்து எத்தனை பேர் பிரிஞ்சுக்கிட்டு போறாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. அதுக்கு போக தான் தெரியும். இந்த 2026 தேர்தல் திரு எடப்பாடி பழனிசாமி படுதோல்வி நோக்கி பயணிக்கிறார். அதுக்கான வேலைப்பாடுகளை தான் திரு பழனிசாமி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் அறிந்து பண்றாரா, அறியாம பண்றாரா, இல்லைன்னா ஒரு ஆணவத்துல பண்றாரா எல்லாரும் சொல்ற மாதிரி அப்படிங்கிறது தெரியல. ஆனா அதிமுக அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அதிமுக தான் எனக்கு கதி, இது என்னுடைய கட்சி அப்படின்னு அதிமுகவை கட்டி பாதுகாத்துக்கிட்டு இருந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் இல்ல அதிமுக எனக்கு வேண்டாம் அப்படின்னு இன்னைக்கு தவெகவில் சேர்றாரு. நாளைக்கு வந்து என்ன செய்வார், அதிமுகவுக்கு எதிரான ஓட்டு கேட்க போறார். அதாவது கோயம்புத்தூர் அந்த கொங்கு சைடுல அதிமுகவின் கை குறையும், தவெகவின் கை ஓங்கும் அப்படிதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது இன்னைக்கு திரு செங்கோட்டையன் அவர்களின் வருகை இது அதிமுகவின் முகமாக, கொங்கின் முகமாக பார்க்கப்படுகிறார் திரு செங்கோட்டையன். அவர் இன்னைக்கு தவெகவில் இருக்கிறார் அப்படின்னா இந்த கொங்கு பகுதி எல்லாமே இப்போது தவெகவின் முகமாக மாறும், தவெகவின் கை ஓங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இன்னும் வருங்காலங்களில் இந்த எலெக்ஷன் எப்படி இருக்க போகுது, தவெக இன்னும் எத்தனை எத்தனை பெரும் தலைகளை, ரூட்டு தலைகளை உருவி எடுக்க போகுது அப்படிங்கிறது நம்ம காத்திருந்து பார்ப்போம். இதற்கு பிறகு இந்த அரசியல் களம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். நான் உங்கள் Young Thatha.